இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சாய்ராம். சாய் சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷமாகவும் நீங்கள் நினைத்தது அனைத்தும் நிறைவேறட்டும். உங்களின் குலதெய்வம் மற்றும் உங்களின் இஷ்ட தெய்வம் மற்றும் பாபாவின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நம்ம லாஸ்ட் வீக் வந்து நரசிம்ம அவதாரத்துல பிரகலாதனா, நம்ம பாபாவின் பிரகலாதனா யாரெல்லாம் இருந்தா அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். ஒன்று தாசகனு ரிலேட்டடா உள்ள ஒரு ஸ்டோரி, செகண்ட் வந்து டார்கெட் ஸ்டோரி. ஸோ ரெண்டு பேரும் பாபாவின் பிரகலாதனா இருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். நம்மளும் அதை மாதிரி பிரகலாதனாக மாறணும், அப்பதான் நம்மளுக்கு பாபாவின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஸோ இது ஒரு கான்செப்ட். செகண்ட் கான்செப்ட், பாபா வந்து நரசிம்ம அவதாரா வந்து நிறைய நேரங்கள் இருப்பார், அதுதான் ஒரு முக்கியமானது. இதுல உள்ள ஸ்டோரிஸ் எல்லாமே நான் ஏற்கனவே சாய் சரித்ரால இருந்து தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அதுலதான் வந்து நிறைய அந்த கோவ ரிலேட்டடாலாம் சொல்லியிருக்காங்கிறதுனால உங்களுக்கு அதுல நிறைய சந்தேகங்கள் வரலாம். பாபா ஏன் இப்படி கோவப்படுறாரு, மகான்கள் இப்படி கோவப்படலாமா அப்படின்ட்டு வந்து வரும். ஸோ பாபா ஏன் அப்படி கோவப்படுறாருங்கிறதுக்குள்ளதுதான் நீங்க பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம். அவர் இந்த நரசிம்மர் வந்து எப்படி உட்கார்ந்து இதை இது பண்ணாரு அந்த இரண்யகசிப வந்து. ஸோ எனக்கு அந்த ஒரு இமேஜ் மைண்ட்ல வைக்கும் போது எனக்கு ஒரு கதை என்ன ஞாபகத்துக்கு வரும்னா, ஸ்டார்டிங் டைம்ல ஒன்லி மகள் சப்பாத்தி, அந்த பூசாரி, கண்டோபா கோயில் பூசாரி இருக்கார்ல, அவர் தானே பாபாவை வந்து பூஜைன்னு பண்ண மாட்டார், ஆனாலும் பூ வைப்பாரு, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பார். ஒரு குருவா நினைச்சிலாம் பண்ணுவார் ஸ்டார்டிங்ல அவர் மட்டும். இப்போ இந்த முஸ்லீம் ஆட்களுக்கு கோபம் பயங்கரமா இருக்கும், வந்து இது இப்படிலாம் பண்றதா பார்த்தோன்னே அவங்களுக்கு அவங்க பாபா நம்ம முஸ்லீம், நம்மளுடைய துறவி முஸ்லீம் துறவி, இவர் எதுக்கு கும்பிட்றான் இப்படின்ட்டு அவனுங்களுக்கெல்லாம் சிலவங்களுக்கெல்லாம் கோபம். அப்போ என்ன பண்ணானுங்க, ஒரு தடவை பிளான் பண்ணி வச்சிருந்தானுங்க, இவன் எப்போ வந்து துவாரகாமாய்க்குள்ள போறானோ அப்போ வந்து உள்ள போகும்போது அவனை பிடிச்சி அவனை நல்லா கம்பை வச்சு அடிச்சிடணும் அப்படின்ட்டு கம்பெல்லாம் தூக்கிட்டு வந்துருக்கானுங்க. ஆக்சுவலா இவர் உள்ள போய் பாபாவை எப்போ கும்பிட போறாங்களோ அப்போ அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவருக்கு அந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு போச்சு மகள் சப்பாத்திக்கு. அவர் நார்மல் கண்டோபா கோயில் பூசாரி. ஸோ அதனால அவர் பயந்து நடுங்கி போய் அவர் என்ன பண்ணிட்டாரு, பாபா இருக்கிற வெளியிலேயே அந்த சுவர்ல, உள்ள போகலை, அவர் பயந்து போய் சுவர்லயே என்ன பண்றாரு, பாபாவை நினைச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காரு வெளியில நின்று. பாபா என்ன உள்ளவா அப்படின்ட்டு வந்து கூப்பிடுறாரு. இப்படி என்னன்னோடனே இப்படின்னு சொன்ன உடனே அவர் உடனே பாபா வந்து அந்த அந்த சக்கா கையில் வச்சிருப்பார்ல கம்பு, அதை வச்சு அப்படி உட்கார்றாரு. உட்காந்து யார் வந்துடுறார் பாப்போம், நீ பண்ணு, யார் வந்து என்ன பண்ணிடுறா பார்த்துருவோம் என்கிட்ட அப்படின்ட்டு வந்து அவர் ஒரு சட்காவை அப்படி வச்சுட்டு அப்படி உட்கார்றாரு. ஒரு இதாக அந்த நரசிம்மர் இது பண்ண மாதிரி அந்த கோவத்தில் அதை யோசித்து பாருங்க எப்படி உட்கார்ந்துருப்பாருன்ட்டு. பாபா வந்து அவர் வந்து பயங்கர ஒரு பெரிய ஒரு ஹீரோ ஆக்சுவலாக என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் அவருடைய மேனரிசம் அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும். மற்றவெல்லாம் பயந்து ஓடிட்டான். ஏன்னா பாபா வந்து நிறைய அவர்கிட்ட இந்த யோக சக்திகள் இருக்கிற நேரம் நிறைய இப்படி அவர் அற்புதங்களும் நிறைய பண்றாருல, நம்மளுக்கு அது அற்புதமா தெரியும். பாபா என்னதுனாலும் பண்ணுவாரு. ஸோ ஐயோ ஐயோ அந்த டைம் பீரியட்ல நிறைய பேர் அவர் மந்திரவாதின்னு கூட நினைக்கிறது உண்டு, இவர் பாட்டுக்கு என்னதுனாலும் பண்றாரு அப்படின்ட்டு. ஸோ அதனால எல்லாரும் பயந்து ஓடி போயிட்டான். ஸோ எனக்கு அது கூட எனக்கு நடுவில் பாபா அப்படி உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அந்த ஒரு இது, அந்த கோபம். இப்போ இதெல்லாம் மற்ற மகான்கள் அப்படி கோபம் இது காமிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ பாபா அந்த இடத்துல நரசிம்மராகவும் வந்து நிற்பார் அவர் வந்து. ஸோ இது வந்து அவருடைய ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி, மற்ற யார்கிட்டையுமே பார்க்க முடியாத ஒரு குவாலிட்டி ஆக்சுவலாக. இதில் என்ன ஒரு அதிசயம் வந்து நான் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும் என்னன்னா, நான் வந்து இன்னைக்கு நான் நரசிம்ம அவதாரத்துக்குள்ள ஷூட்டிங் எடுக்கிறனும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரே நாள் எல்லாம் எடுக்க முடியாதுங்கிறதுனால ஒரு மூணு மூணு அவதாரங்களா அப்படின்ட்டு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு எனக்கு தற்செயலாகவே ஒருத்தங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நரசிம்மருக்குள்ள ஸ்லோகம் உண்டுல்ல, உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் மிருத்யும் மிருத்யும் நமாமிகம், அந்த ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே வந்து அபிஷேகம், நரசிம்மருக்குள்ள அபிஷேகம் வருது. ஸோ பாருங்க, அந்த இடத்துல வந்து இது எனக்கு ஒரு பெரிய அதிசயமா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நரசிம்மரே வந்து அதுக்கு எனக்கு இன்னைக்கு பேச போறதுக்கு ஆதரிக்கிறாரு. அவரே சொல்றாரு, நான் தான் பாபா, பாபா தான் நரசிம்மர் அப்படின்னு சொல்றதாகவே அர்த்தமாயிருது. அடுத்தது கோபங்கள். ஸோ எப்பவுமே பாபா கோவப்படுறாருங்கிற ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க. இப்போ ஒரு இதுல கூட உண்டு, பாபா அவ்வளோ சீக்கிரத்துல எதையுமே மாற்ற விட மாட்டாரு. என்னன்னா அங்க வந்து பெர்மிஷன் கஷ்டப்பட்டு பெர்மிஷன் வாங்கினாங்க. துவர்கமாயி வந்து வெளியில உள்ள இதுல கொஞ்சம் அது கொஞ்சம் பில்லர்லாம் வச்சு கட்டுறதுக்காக, அது ஒரு 2 ரூம் மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு ரூம் தான் இருக்கு, வெளியில உள்ள இதை வந்து கட்டுறதுக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ இந்த அதுக்கு வந்து இந்த தூணுகள்லாம் கட்டு, அது பெர்மிஷன் பாபா தான் கொடுத்தாரு. என்ன பண்ணுவாங்கன்னா, பாபாவோட பெர்மிஷன் எல்லாமே எதுவுமே அங்கே பண்ண முடியாது, அவர் கொடுத்தா மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ அவர் எப்படியோ பெர்மிஷன் வாங்கிட்டாங்க. வாங்கி அவங்க என்ன பண்ணுறாங்க, நைட்டோட நைட்டாக அந்த தூண் கட்டியிருக்காங்கன்னு வச்சுப்போம், தூண் கட்டியிருக்காங்க நைட்டோட நைட்டாக. பாபா அடுத்த நாள் வருவார். கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து அவர் இறக்குறதுக்கு ஒரு 10 வருஷம் முன்னால நடந்த கதைகள் மாதிரி தான். அப்போ பாபா இறக்கும் போது கிட்டத்தட்ட 80 வயசுன்னு சொல்றாங்க. ஒரு அப்போ 70 வயசு அப்போ அந்த டைம்ல வயசான ஒரு இதுதான். ஆனா அவர் வந்து கடவுள், யோக சக்தி படைச்சவர். அது நம்மளுக்கு தெரியணும். ஆக்சுவலா நார்மல் கிடையாது, இந்த மனுஷன் கிடையாது. அவங்க வந்து அதையும் தாண்டினவங்க. அவங்கெல்லாம் வந்து அடுத்த நாள் அவர் வருவாரு. வந்து அவங்க கஷ்டப்பட்டு எல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. அந்த தூணை ஒரே கையில தூக்கிறார். அதெல்லாம் எப்படி சாத்தியம் யோசித்து பாருங்க. அதெல்லாம் அதுக்கு அந்த அபார சக்தி இருந்தா தானே அதெல்லாம் முடியும். தூணு கையில தூக்கிடுவாரு தான் யோசித்து பாருங்க. ஒத்த கையில தூக்கி வீசி எரிஞ்சிருவார். அப்படி அடுத்த நாளும் இதே நடந்தது. இப்படியே வந்து நிறைய நேரம் இப்படி நடந்திருக்கு. நடந்த பிறகுதான் அதுக்கப்புறம் தான் வந்து பெர்மிஷன், அதுக்கப்புறம் தான் அவர் விடுவார். முதல்ல உடனே விட மாட்டார். இப்போ இது எதனால நடக்குது? சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கே தெரியாம நீங்க பாத்தீங்கன்னா புதுசா ஒரு விஷயம் நம்ம பண்றோம்னு வச்சுக்கலாம். வீடு கட்டுறோம், அதாவது ஏதாவது ஒரு வாங்குறோம், ஏதாவது ஒண்ணு வாங்குறோம், அது பண்றோம், இது பண்றோம், ஏதாவது ஒரு புதுசா ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போது கண்டிப்பா நம்மளுக்கு வந்து சில ஒரு ஏதாவது ஒரு தீய சக்திகள், அது வந்து மாயை சொல்லலாம், அதர்வைஸ் திருஷ்டி சொல்லலாம், ஏதோ ஒண்ணு நம்மளை வந்து அது நம்மளை பாதிக்கும் ஏதோ ஒரு வகையில. நானே பார்த்திருக்கேன் நிறைய விஷயங்கள். அதுக்கு தான் பாபா வந்து அதை வந்து ஒரு பெரிய விஷயமா போறதுக்கு முன்னால ஒரு அதை தட்டி விடுவார். புதுசா ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு நடக்க போகுது அப்படின்னா, ஸோ அதுக்கு தடங்களா இருக்கிற சில விஷயங்களை அவர் இப்படி இந்த கோபத்தினால வந்து அதை தட்டி விடுவார். அது வந்து கோபம் கிடையாது, அதை அழிக்கிறதுக்குள்ள சக்தி. அது எப்படி காளி மாதா வர்றாங்க, நரசிம்மர் வர்றாங்கன்னா அது அந்த அந்த எனர்ஜி, அப்ப அந்த எனர்ஜி அப்படி ஒரு ஹை எனர்ஜி இருந்தாதான் இந்த மாதிரி விஷயங்களை பண்ண முடியும். இப்போ ஈவன் நான்லாம் என்னுடைய புக் அவார்டு வாங்குறதுக்காக துபாய் போகிற டைம்லலாம், துபாய் போகிறதுக்கு ஒரு 2 நாள் முன்னால் நான் கீழே விழுந்துட்டேன். எத்தனையோ வருஷம் அந்த ரோட்டு வழியாக போயிருக்கேன், நான் விழுந்ததே கிடையாது அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல நான் விழுந்துட்டேன். ஸோ அதனால சில ஒரு சில அசௌகரியங்கள் இருக்க தான் செஞ்சுது. எனக்கு வந்து நடக்க முடியாமலே போக இருக்கிறதுக்கு என்ன ஒரு சிம்பிளாக செருப்பு போட முடியாமல், ஷூ போட முடியாமல் அப்படி கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துச்சு. பட் ஸ்டில் ஃபங்க்ஷன் நல்லபடியாக அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து இருக்கும். ஈவன் யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் கூட ஒரே பல்வலி பிரச்சனை அப்படின்ட்டு இருந்தேன். இன்னைக்கு கூட அப்படிதான். இன்னைக்கு கூட நரசிம்ம அவதாரத்துக்குள்ளது எடுக்கிறேன். எனக்கு மத்தியானத்துலேருந்து பயங்கர பல்வலி டேப்லெட் போட்டு அப்பவும் சரியாகாத மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் பாபாட்ட தான் வேண்டினேன், எனக்கு டாக்டர் பல் டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு வந்துடுறேன், எனக்கு ஷூட்டிங் எடுக்கணும், ஸோ நீங்கள் தான் சரிப்படுத்தணும் அப்படின்ட்டு அந்த பல்வலியோடையே உட்காந்து நான் ரிவைஸ் பண்ணிட்டு இருந்தேன். பண்ண பண்ண பண்ணவே கொஞ்சம் சரியாக ஆரம்பிச்சிட்டு ஐயோ நான் பல் டாக்டர்கிட்ட போனால் லேட் ஆயிரும், எப்போ ஷூட்டிங் முடிப்பேன் அப்படி இப்படி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். பார்த்தா பல் டாக்டர்கிட்ட அங்கே ஆளே கிடையாது. நான் தான் ஃபஸ்ட்டு பேஷண்ட்டாக வந்து போய் நிற்கிறேன். உடனே 5 மினிட்ஸில் போயிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்படி சில விஷயங்கள் நம்மளுக்கே தெரியாமல் நம்மளை சுற்றி சில தீய சக்திகள் இருக்கும். அது பாபாவெல்லாம் கும்பிட்ற பட்சத்தில் அந்த இடத்துல அவர் நரசிம்மராக இருந்து அதை வந்து நம்மளை இது பண்ணுவார். அதுதான் அந்த ஷாமா கதையில கூட பார்த்துருப்பீங்க. ஷாமா கதையிலலாம் பார்த்தோம்னா அவருக்கு பாம்பு கடிச்சிரும்ன்ட்டு வந்துடும். பாம்பு கடிச்சோன்னு அவர் என்ன பண்ணுவார், ஆக்சுவலாக பாபா தான் கதின்ட்டு அவர் ஓடி வருவார் ஷாமா வந்து. ஸோ பாபா அந்த நேரத்தில் அது போ வெளியில போ, இறங்கு இறங்கு நீ முதல்ல அப்படி இப்படிலாம் சொல்லுவார். ஷாமா பயந்து போயிடுவார். அதே படிக்கட்டு இருக்கும் ஆக்சுவலாக துவாரகாமாயில. தன்னை தான் சொல்றாரு போல, படிக்கட்டுல இருந்து இறங்க சொல்றாரு போலன்னு ஷாமா போகலை, இல்லை எனக்கு கடவுள் அவர் தான் அப்படின்ட்டு அவர்கிட்டயே ஷாமா இருந்துட்டாரு ஆக்சுவலா. ஸோ அப்போ அந்த இடத்துல அவர் சொன்னது வந்து ஷாமாவை கிடையாது, ஷாமா உடம்புக்குள்ள போன அந்த பாம்புடைய விஷத்தை வந்து அவர் சொன்னாரு இறங்க சொல்லி. உண்மையாவே கோவப்படுறது கிடையாது. இப்போ வந்து பாபா ஏன் கோவப்படுறாருங்கிறதுல வந்து ஷாமா பாம்பு கடி பாயிண்ட் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து தீய சக்திகளை அழிக்கிறது, அந்தந்த பில்லர் தூக்குறாங்கெல்லாம் பார்த்தோம்ல. ஈவன் வந்து சில இது வந்து பிளெஸ்ஸிங் கூட சொல்லலாம். சிலவங்க வந்து பாபா கோவப்படுறது, ஒருத்தவங்கள்ட்ட கோவப்படுறாங்கன்னா அது தன்னுடைய பிளெஸ்ஸிங்காக தான் வந்து நினைக்கிறாங்க. அதேக்கு ஒரு சின்ன கதை என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இப்போ ஒரு ஃபேமஸ் ஃபோட்டோ ஒன்று உண்டு. பாபா வந்து சவுத்து மேலே சாஞ்சிட்டு இருக்கிறாப்புல. அது அந்த அவங்க வீட்டு ரிலேட்டட் கதை. அவங்களையே வந்து ஷிரடிக்கு வர வச்சது வந்து பாபா கனவுல சொல்லி தான் வந்ததாக ஒரு கதை உண்டு. அவங்களுடைய பையன் வந்து என்ன பண்ணுவான், ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் நல்லா வாசிப்பான். அப்போ எல்லாரும் வந்து சொல்லுவாங்க ஆர்த்தி நேரம் பாடுன்ட்டு. காக்கா தீட்சித்துங்கிறவர் பாபாவுடைய சீடரா இருந்தவர். அவர் பயங்கர ஒரு வக்கீல், எல்லாத்தையும் விட்டுட்டு ஃபுல்லும் பாபா கிட்டேயே வந்து இருந்தாரு. கெட்டினதுதான் தீட்சித் வாடா. அப்ப எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தவருன்னு பாருங்க. ஸோ அந்த தீட்சித் வாடாலையும் ஆர்த்தி நடக்கும் போல இருக்கு. அதுல பாபா இருக்க மாட்டாரு. பாபாவுடைய போட்டோ வச்சு கூட ஆர்த்தி பண்றது உண்டு போல, மக்கள்கள் சேர்ந்து வந்து துவாரகாமாயிலையும் நடக்கும். ஸோ இந்த பையன் வந்து பாபா முன்னால வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பாட மாட்டான். அவன் என்ன பண்ணுவான், இங்க தீட்சித் வாடால நடக்கிற ஆர்த்தியில பாடுவான். ஸோ எல்லாரும் வந்து அவனை பாபா முன்னால பாடுறதுக்கு சொல்லுவாங்க. அவன் பாபா முன்னால பாடுறதுக்கு பயந்து போய், ஏன்னா பாபா வந்து ஒவ்வொரு நேரமும் அவன் துவாரகாமாய்க்குள்ள என்ட்ரி கொடுக்குற நேரம்லாம் கல்லை வச்சு எரிஞ்சிருவாரு போல இருக்கு. சின்ன கல் இருந்து துவாரகாமாய்க்குள்ள நீ வந்தீன்னா உன்னை துவாரகாமாயிலே புதைச்சிருவேன் அப்படி இப்படின்னு திட்டுவார் போல இருக்கு. அவர் பயங்கரமா பாபா திட்டுவாரும்பாங்க. ஸோ இதுக்கு பயந்து அவன் வந்து பாபா முன்னாலே போறதில்லை. அந்த ஸ்டெப்ஸ் ஏறி உள்ள போகணும்னு பார்ப்போம், பயந்து ஓடி போயிடுறது. இப்படியே 2-3 தடவை நடந்திருக்கு. ஸோ அதனால அவன் வந்து அங்க அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு பாட மாட்டான் பாபா முன்னால, பட் இங்க பாடுவான் தீக்ஷித் வாடால வந்து. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்துல அவன் தீக்ஷித் அவர்கிட்ட வந்து சொல்றான், இல்லை இல்லை என்னால் வந்து இது பண்ண முடியாது, இப்படி பாபா பண்றாரு அப்படின்னு அவர் சொல்றாரு, பாபா திட்டுறது வந்து உன்னுடைய பிளெஸ்ஸிங், பாபா வந்து நீ ஷிரடியில இருக்கணும்னு ஆசைப்படுறாரு, அவர்கிட்ட இருக்கணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்றாரு. ஸோ அப்போ அவன் அப்படியா அப்படின்ட்டு யோசிக்கான். நெக்ஸ்ட் டைம் அவன் துவாரகமாய்க்கு போறான். நெக்ஸ்ட் டே அவர் பாபா சிரிக்காரு, அவனும் வந்து போறான். அதுக்கப்புறம் பக்கத்துல போயிடுறான். ஸோ அதுக்கப்புறம் அவன் வந்து அஸ்தான ஒரு இதாவே ஆயிட்டான். அங்க வந்து அந்த பாடுறதுல, அந்த ஆரத்தி இதுல அவனும் அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு ஆரத்தியில அவனும் சேர்ந்து பாடுறது வந்து ஆயிடுச்சு. ஸோ அப்படி பாபாவுடைய அந்த கோவப்படுறது வந்து ஒரு பிளெஸ்ஸிங் போல இருக்கு. இது வந்து கல்லெறிகிறது. ஒருத்தங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆளு கோவத்துல வந்து என்ன பண்ணாரு, இன்னொருத்தங்களுக்கு அப்படி காய்ச்சி பூச்சி திட்டிட்டு இருக்கிறதுல பாபா என்ன பண்றாரு, அந்த பக்தரை வந்து அப்படி அலாட்டா தூக்கிட்டாராம். அவர் பெரிய பக்தரை, அது பாருங்க அவர் பாபா எப்படின்ட்டு. ஸோ அது கோபத்துல தூக்குனதா இருக்கு. அவருக்கு எப்படி இருந்துச்சுன்னா அப்படியே வேற ஒரு உலகத்துக்கு போனதா இருந்துச்சாம். அது ஏதோ ஒரு பரவச நிலையில அப்படி பாபா தூக்குன உடனே, ஸோ பாபாவுடைய ஒரு பார்வைப்பட்டாலே ஒவ்வொருத்தவங்களுக்கும் அது வந்து ஒரு தீட்சிதை வாங்குறதா இருக்கும். அப்ப பாபா தூக்கி விட்டாருன்னா அவருக்கு ஒரு ஆன்மீக முன்னேற்றம் அந்த பக்தருக்கு வர்றதுக்காக கூட இருக்கலாம். அவர் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷத்துல இருந்தாராம். அப்படி பாபாவுடைய வந்து ஒரு அதீத கோபம் வந்து அந்த நரசிம்ம அவதாரம் வந்து மத்தவங்களுக்கு அது ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும் போல இருக்கு. ஸோ அதனால பாபா தாங்கிட்ட கோபப்பட மாட்டாங்களா அப்படின்னு பக்தர்கள் ஏங்குனாங்கிறத உண்மை. ஷிரடி மக்கள் வந்து ஐயோ பாபா கோவப்பட்டுட்டாருன்னா பாபா என்கிட்ட கோவப்பட்டுட்டாரு அப்படி அது வந்து. ஸோ அது பாபா கோவப்படுறாரு, அது கோபம் கிடையாது, அதுதான் அதுல உள்ள ஒரு பாயிண்ட். ஸோ இதெல்லாம் வந்து இது ரிலேட்டடா நான் ஏற்கனவே இந்த பாயிண்ட்லாம் சொல்லியிருக்கேன்ல. இப்போ வியாதியை சரிப்படுத்துறதுக்கு, பாம்பு கடி, ஈவன் வியாதியை சரிப்படுத்துறதுக்கு கூட அவர் எப்படி கத்துறது உண்டு ஆக்சுவலா. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு சரியா போயிடும். ஸோ வியாதியை சரிப்படுத்துறது, இந்த பாம்பு கடி, அதுக்கப்புறம் தீய சக்திகளை இது பண்றது, பிளெஸ்ஸிங்காகவும் இருக்கு. ஸோ கர்ம வினை, அதுவும் ஒரு பாயிண்ட் நான் சொல்லியிருந்தேன்ல, கர்ம வினை முன் ஜென்ம பாவங்களை தீக்கணும் அப்படின்னா அதுக்கும் பாபா வந்து எப்படி கோபப்படுவாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை வந்து பார்த்தோம்னா, அவர் ஒருத்தர் வந்து பாபாவுடைய பக்தரா ஃபர்ஸ்ட் இல்லை, இன்னொருத்தர் தான் பக்தரா இருந்தாரு, ஒரு வக்கீல். அது வந்து சாய் சரித்திராலே அந்த கதை வரும். அவன் வந்து பாஸ் பண்ண மாட்டான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இல்லை இல்லை எனக்கு பாபா இருக்காரு நான் பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லுவான். இவர் கூட இவன் என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கான், பாப்பா அவன் பாஸ் பண்ணிடுவானான்னு பார்த்தா உண்மையாவே பாஸ் பண்ணிடுவான் அப்படின்னு வரும். ஸோ ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இந்த வக்கீல் யார் வந்து பாபா வந்து அந்த அளவுக்கு ஒரு பெருசா நினைக்கலையோ அந்த வக்கீலுக்கு அப்புறம் ஒரு லைஃப்ல வந்து அவருடைய பிள்ளைலாம் வந்து இறந்து போயிருது போல இருக்கு. ஒரு பையன் இறந்து போயிடுறான். இறந்து போனோன்னு அவருக்கு ரொம்ப லைஃப்ல ஒரு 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 ஸ்ட்ரெஸ்ட் ஆகி வந்து சில இடங்களுக்கு கோயில்கள் அப்படி இப்படின்ட்டு புனித பயணங்கள் மேற்கொள்கிறாரு. அப்பவும் அவருக்கு வந்து ஒரு ஒரு திருப்தி இல்லை. ஸோ அப்போ பாபா கிட்ட போகலான்ட்டு ஒரு இதில் வந்து அவர் யோசிக்காரு. நம்ம ஃப்ரெண்டு அந்த டைமில் வந்து அவன் பாபா எல்லாம் பண்ணுவாருன்னு சொன்னாருன்னா அப்புறம் நம்ம பாபா கிட்ட போகலாம் அப்படின்ட்டு வந்து ஷிரடிக்குள்ளே போகிறாரு. பாபா என்ன சொல்கிறாரு, போ வெளியே. அவரை வரவே விடலை. அது அது துவாரகமாய் ஸ்டெப்ஸிலே அவரை வர விடலை, போ வெளியில அப்படின்னோடனே இவருக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. இன்னொரு பக்தரை கூப்பிட்டுக்கிட்டு போறாரு. அப்பவும் அப்போ வந்து பாபாவுடைய ஒரு ஃபோட்டோவை எடுத்து கொண்டு போய்கிட்டு அப்படியே அந்த கூட உள்ள பக்தர் அந்த பாபாவுடைய ஃபோட்டோ அப்படி கொடுக்குற மாதிரிலாம் பண்ணாலும் இது யாரு அப்படின்னோடனே இது இவருடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்றாரு. அதுல இருக்கிறது பாபா. பாபா எந்த பக்தர் வந்து இப்ப வந்திருக்காரோ அந்த வக்கீல் வந்து யாரு வந்து பாபா யாரை வந்து பாபா போ வெளியே சொன்னாரோ அவரை பார்த்து தான் சொல்றாரு. அந்த போட்டோல இருக்கிறது பாபா. ஸோ இது அவருடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்றாரு. இதுல அந்த சூட்சமா உள்ளது என்னதுன்னா, பாபாவுக்கு உண்மையான கோபம் இல்லைன்னு அர்த்தம். தனக்கு அவர் க்ளோஸ் தாங்கிறத இந்த வார்த்தையில ப்ரூவ் பண்றாரு. அது வந்து பக்தர்களுக்கு புரியலங்கிறது தான். திருப்பி என்ன பண்றாரு, போ வெளியில தான், வரக்கூடாது, ரெண்டு பேரும் இங்க போங்க, போ வெளியில அப்படின்னு சொல்லி வெளியில போனாதான் முடியும். அவர் அப்படிதான் பண்ணுவாரு பாபா வந்து. ஸோ அப்படி சொன்ன உடனே என்ன பண்ணட்டே தெரியல, திருப்பி வெளியில போயிட்டாரு அவர் வந்து திருப்பி வெளியில போயாச்சு. அதுக்கப்புறம் 1 இயர் கழிச்சு திருப்பியும் வந்து அவருக்கு எங்கெங்கேயோலாம் பார்க்குறாரு. அப்பவும் அவருக்கு மனசு வந்து ஒரு நிம்மதி இல்லை, என்ன பண்ணன்னு தெரியல. திருப்பி 1 இயர் கழிச்சு காசி அங்கெல்லாம் போகலாம்னு நினைக்கிற பட்சத்துல அவருடைய ஒய்ஃபுக்கு வந்து ஒரு கனவு வருது போல. ஒய்ஃப் வந்து தண்ணி பிடிக்க போறாங்க குடத்தை தூக்கிட்டு. அப்போ ஒரு கனவுல பாபா மாதிரி அவங்க பாபா பார்த்ததே கிடையாது. அவங்க ஒய்ஃப், இவங்க மட்டும் தானே, இந்த பக்தர் மட்டும் தானே வந்திருந்தாங்க, ஒய்ஃப் வரல ஷிரடிக்கு. ஸோ ஒய்ஃபுக்கு தெரியவே தெரியாது பாபாவை பத்தி. ஆனா ஒருத்தர் ஒரு வெள்ளை ட்ரெஸ் போட்டு பக்கிரி மாதிரி தலையில பாபா தான் வந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி கெட்டப்ல வந்து உன்னுடைய குடத்தை நான் நிரப்புவேன், நீ கவலைப்படாத, காலியா இருக்கிற உன் குடத்தை நான் நிரப்புவேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க போல இருக்கு. அந்த அவங்கள பார்த்தோன்னே, அந்த சாமியாரை பார்த்தோன்னே, மீன்ஸ் பாபா கனவுல வந்திருக்காருல, அதை பார்த்தோன்னே பயந்து போய் அந்த லேடி வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கனவை வந்து அவங்க ஹஸ்பண்ட்டை ஷேர் பண்றாங்க. அப்போ இவருக்கு தோணுது, பாபா மாதிரி கெட்டப் சொல்லும்போது பாபாவா தான் இருக்குமோ அப்படின்னு நினைச்சு திருப்பி ஷிரடி போவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ திருப்பி அவங்க காசி போறதுக்கு முன்னால ஷிரடி ஒரு தடவை திருப்பி போயிடுவோம். ஆஃப்டர் 1 இயர் திருப்பி ஷிரடிக்கு போறாங்க. ஷிரடிக்கு போனோம்னா சேம் டைலாக், போ வெளியே. திருப்பி அவரை வந்து வர விடல. ஆனா அந்த ஒய்ஃபு கிட்ட பாபா நல்லா அன்பா இருக்காரு. சில விஷயங்கள் ஒய்ஃபுக்கு இருந்த சில பிரச்சனைகள், உடம்பு வலி, அதெல்லாம் வந்து அவரே பாபா ஃபர்ஸ்டே சொல்லி சரியாயிடுச்சு. அதெல்லாம் கூட அங்கே இருந்து ரொம்ப நாள் அங்கேயே இருக்காங்க. திருப்பி திருப்பி போ வெளியில தான் சொல்றாரு. இவருக்கு வந்து என்ன பண்ணன்ட்டே புரியல. நம்மளுடைய கர்ம வினைகள் அந்த அளவுக்கு, நம்மளுடைய பாவம் நம்ம அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோமா, பாபாவை வந்து நெருங்க முடியாத அளவுக்கு ஆகுதே. முன்னால ஓகே, நான் பாபாவை வந்து பிடிக்காம இருந்துச்சு, நான் தப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னுடைய இது கர்மா அந்த அளவுக்கு இருக்கா, பாபா என்னை அக்செப்டே பண்ண மாட்டேங்காரு. அப்ப அவர் மைண்ட்ல நினைக்கிறாரு, நான் வந்து பாபாவுடைய அனுக்கிரகம் கிடைக்காம அந்த இடத்த விட்டு நான் நகழ மாட்டேன் அப்படின்ட்டு வந்து அவர் ஒரு உறுதி எடுத்துக்கிறார். நான் எப்படியும் வந்து பாபாவுடைய அனுகிரகத்தை வந்து எப்படியும் எடுப்பேன், யாரும் இல்லாத நேரம் பாபாவுடைய காலை நான் பிடிச்சிக்கிடுவேன், பாபா எனக்கு வந்து அனுக்கிரகம் பண்ணுங்கிற மாதிரி நான் பாபாவை பிடிச்சிக்கிடுவேன் அப்படின்ட்டு. ஸோ இந்த வார்த்தை நான் எனக்கு இது பண்ணும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த நம்மளுக்கு திருக்கடையூர்ல உள்ள அந்த மார்க்கண்டேயன் கதை உண்டு இல்ல, சிவபெருமான் வந்து மார்க்கண்டேயனை வந்து 16 வயசுல யமன் வரும்போது சிவபெருமான் சிவலிங்கத்தை வந்து மார்க்கண்டேயன் எப்படி இருத்தி பிடிச்சுக்கிடுவாங்க. அப்படி நம்ம வந்து ஆக்சுவலா அப்படி பிடிச்சுக்கிடணும். கடவுளையோ குருவையோ நம்ம விடவே கூடாது. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீங்க தான் கதின்ட்டு பிடிக்கிற பட்சத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க. அப்படி வந்து அதுக்கேத்தாப்புல சிச்சுவேஷன் வருது. தனியா வந்து அவர் இருக்கிற மாதிரி அவர் பாபா காலை இருத்தி பிடிச்சி அமுக்கி விட்டுட்டு இருக்காரு, பாத சேவை பண்றாரு. ஸோ பாபாவுக்கு வந்து புரியுமே அவர் மனசுக்குள்ள என்ன இருக்குங்கிறது தான் பாபாவுக்கு தெரியுமே. ஸோ அவர் அவ்வளோ உறுதியா இருந்த உடனே அதுக்கப்புறம் சிரிக்கிறாரு. பக்கத்துல ஒரு சும்மா என்ன ஒரு லேடி கிட்ட இவரை சொல்ற மாதிரி அவர் அப்படிதான் பேசுவார் பாபா. எல்லாமே பாபாவுடையதே ஒரு அவர் ஒரு விதமான ஒரு விளையாட்டுத்தனமா தான் இருந்த மாதிரி தெரியும். அவர் சொல்றாரு, இவருடைய பிள்ளைய வந்து நான் கொன்னதாக சொல்றாரு அப்படின்னு வந்து அவர்கிட்ட வந்து சொல்லுவாரு. அது ஒரு லேடிட்ட வந்து பாபா சொல்றாரு, நான் ஏன் வந்து அவர் பிள்ளைய நான் கொல்ல போறேன், நான் கிடையாது எதுவுமே பண்றது, நான் எல்லாருக்கும் நல்லது பண்ணணும் தான் நான் நினைப்பேன் அப்படின்னு வந்து பாபா வந்து சொல்றாரு. அவர் வந்து இப்படி சொல்றாருங்கிறனால நான் வந்து திருப்பியும் அந்த பிள்ளையை நான் அவருக்கு கொடுக்குறேன், அவர் அப்படி நினைக்கிறனால அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்றாரு. அப்படி அவருடைய ஒய்ஃபுக்கு நான் திருப்பியும் அவர் வயிற்றுல அந்த அவருடைய ஒய்ஃப் வயிற்றுல திருப்பியும் அதே பிள்ளைய நான் வந்து வளர வைக்கேன்னு சொல்றாரு. இதே மாதிரி 1 இயர்ல வந்து மறுபடியும் அவருக்கு வந்து பையன் பிறக்கிறான் ஆக்சுவலா. ஸோ இதுல வந்து என்ன தெரியுது, என்ன பண்றாரு, இந்த மாதிரி கோவப்பட்டு அவருடைய கர்மாக்களை வந்து ஈஸியா அழிச்சிடுறாங்க. ஸோ அவருக்கு பாருங்க, இப்ப பாபானாலதான் அவருக்கு திருப்பி பிள்ளை கிடைச்ச மாதிரி. அது முதல் தடவையே மேபி அவர் உறுதியா பிடிச்சிருந்தாருன்னா அந்த நேரமே பாபாவுடைய அனுக்கிரகம் அவர் கிடைச்சிருக்குமா இருக்கும். நிறைய நேரம் நம்மளே அப்படிதானே வந்து ஃபீல் பண்றோம். சில பிரச்சனைகள் இப்போ பாபா நம்மகிட்ட நேரடியா இல்லை, பட் நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். நம்ம என்ன பண்ணிடுறோம், துவண்டு போயிடுறோம். என்ன பண்றது, பாபா வந்து எவ்வளோ கும்பிட்டாலும் நம்மளுக்கு வந்து தீர்வே இல்லை, பாபாவை கும்பிட்டு என்ன பிரயோஜனம், பாபா ஏன் என்ன சோதிக்காரு இப்படி நான் நிறைய பேர் நான் சொல்றது கேட்டிருக்கேன். அப்படி கிடையாது. பாபா வந்து நம்மளுடைய கர்மாக்கள் அவ்வளோ ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா என்ன பண்ண, இப்போ நம்மளுக்கு எக்ஸாமுக்கு படிக்கிறோம், சுமாரா படிக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் படிச்சாதான் உண்டு. நல்லா படிக்கிறவங்க, ரொம்ப அறிவாளியா இருக்கிறவங்க லைட்டா படிச்சாலே போதும். சுமாரா படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாதானே பாஸ் பண்ண முடியும். ஸோ அப்படி நம்மளுடைய கர்மாக்கள், நம்மளுடைய பாவங்கள் ஜாஸ்தி இருக்கிற பட்சத்துல அதுக்கு உள்ள நெகட்டிவ் வைப்ஸும் ஜாஸ்தி இருக்கும். அதை எப்படி பண்ண, அப்ப இந்த பாபா வந்து இந்த நரசிம்ம அவதாரம் எடுக்கிற பட்சத்துல தான் இந்த மாதிரி ஒரு கர்மாக்களை வந்து அழிக்க முடியும். ஆக்சுவலா ஈவன் ஒருத்தர், ஒரு பக்தை வந்து டாக்டர் வின்லை சுட்லூரிங்கிறவங்க பாபா பத்தி நிறைய ரிசர்ச் பண்ணி புக்ஸ் எழுதியிருக்கிறவங்க, அவங்க கூட அந்த பாபா அந்த சட்காவை வச்சு வந்து இது பண்றதுக்கு கூட, சட்காவை அப்படி இப்படி தானே பண்ணுவார், அழுத்தி இது பண்றதுக்கு கூட அது ஒரு டைப் ஆஃப் என்ன சொல்றாங்கன்னா ஒரு ஷாக், இந்த மாயையை வந்து ஒழிக்கிறதுக்குள்ள அது ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அவர் அந்த சட்காவை அப்படி அழுத்தி அடிக்கிற பட்சத்துல அந்த அந்த பக்தரை சுத்தி இருக்கிற ஒரு மாயை சக்தி, ஒரு தீய சக்தி அழியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து பாபா வந்து நரசிம்ம அவதாரம் எடுக்கிறதுக்கு இதுதான் வந்து முக்கிய காரணம். அவர் உண்மையாவே கோபப்படுறது இல்லை, இது பக்தர்களுடைய நலனுக்காக மட்டுமே அவர் வந்து கோபப்படுறாரு. இருந்தாலும் சில நேரத்துல பாபாவுக்கு கோபம் எதுல மட்டும் வரும், எனக்கு வந்து பாபாவுடைய கதைகள் படிச்ச வரைக்கும் ஒரு விஷயத்துல பாபாவுக்கு கோபம் உண்மையாவே வர்றது என்னன்னா, இந்த பாபா வந்து ஹிந்து முஸ்லீம், இந்த பாபா ஹிந்துவா இவர் முஸ்லீமா இப்படின்னு ஒரு ஆராய்ச்சி நடக்கிற பட்சத்துலதான் பாபாவுக்கு வந்து கோபம் வர்றது. இந்த விஷயத்துல பாபா வந்து அந்த ஒரு விஷயத்துல மட்டும் அவர் அந்த ஆராய்ச்சிக்கு போகவே பக்தர்களை விருப்பப்படலை. அவர் இறக்குறதுக்கு ஒரு 2 வருஷம் முன்னால 1916 விஜயதசமி டைம்ல கூட கோவத்துல வந்து அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த துணி தீ எரியும்ல, அந்த துணியில அவருடைய ஃபுல் ட்ரெஸ்ஸை கலத்தி வித்தவுட் ட்ரெஸ்ல வந்து அவர் இருந்து, நீங்க இப்ப பாருங்க என்ன அப்படி பயங்கர ஒரு நரசிம்ம, உண்மையான ஒரு நரசிம்ம அவதாரம் மாதிரி, இப்ப நீங்க பாருங்க, நான் வந்து இந்துவா முஸ்லீமா நீங்க இப்ப பாருங்க பார்ப்போம், எவ்வளவு சொன்னாலும் நீங்க இது பண்ண மாட்டேங்கிங்கன்னு அந்த நேரம் அப்படி ஒரு ஆவேசத்துல இருந்தாரு போல இருக்கு. ஸோ அந்த நேரம் தான் கோபம் தனியா டைம் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அப்புறம் அவரே வந்து சமாதானம் ஆயிடுவாரு.
இது கூட உண்மையான கோபமான்னு கூட நம்ம சொல்ல முடியாது. மேபி மக்களுக்கு வந்து அதை அறிவுறுத்துற இந்த விஷயங்கள் நீங்கள் ஆராய்ச்சிக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ அதனால தான் எங்கிட்டயுமே எத்தனை பேர் கேட்டாலும் நிறைய பேர் கேட்பாங்க என்கிட்ட, பாபா இந்துவா முஸ்லீமா, நம்ம ஏதோ புக்ஸ் எழுதியிருக்கேன், நிறைய நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பாபா பற்றி படித்து யூடியூப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட எனக்கு அதுக்குள்ள பதில் கிடைக்கும்னு நினச்சி என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. நான் எல்லாருக்கும் சொல்கிறது, பாபாவே அதை பற்றி பேச விருப்பப்படலை அப்படி இருந்தால் தான் அவரே சொல்லிடுவார். அவரே பேச விருப்பப்படாத பட்சத்துல நம்மளுக்கு அதை பத்தி தேவையே இல்லை. நம்மளுடைய குரு நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கு எப்படி ஹெல்ப் பண்றாருன்னு தான் பார்க்கணும். குருமார்கள் சத்குருக்கள் எல்லாருமே மதம் மொழி எல்லாத்தையும் கடந்தவங்க அவங்க எல்லாம் வந்து. ஸோ இப்படி வந்து நரசிம்ம அவதாரம் எப்படி இருந்துச்சு, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா இது ஒரு முக்கியமான கான்செப்ட், ஸ்பெஷல் கான்செப்ட். அதனால தான் வந்து பாபாவை கும்பிடுற பட்சத்தில் பாபாவை கும்பிடலனாலுமே அவரே வந்து வரதான் செய்வார். ஸோ அது அந்த அந்த ஒரு சில சேஞ்ச் வந்து நிறைய பேருக்கு வந்து லைஃப் அப்படி புரட்டி போட்ட மாதிரி இருக்கும் பாபாவை கும்பிடுற பட்சத்தில். இம்பாசிபிள் திங் பாசிபிள் ஆக்குவார். அதாவது நடக்கவே முடியாத விஷயத்த நடத்தி காமிப்பார். அது பாபாவுடைய ஒரு ஸ்பெஷல் கேரக்டரிஸ்டிக்ஸ். அதுக்கு பாபா எடுக்கிற முக்கிய அவதாரம் இந்த நரசிம்ம அவதாரம் தான் நான் வந்து சொல்லுவேன். பாபாவுடைய நரசிம்ம அவதாரத்தோடைய நோக்கமே அதுதான். அது மற்ற மகான்கள்ட்ட இல்லாத ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் பாபாக்கோடது. ஸோ இதுதான் வந்து நரசிம்ம அவதாரம் சொன்னோன்னே எனக்கு பாபாவை பற்றி இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அப்போ நம்மளும் இதுலேருந்து என்ன ஃபாலோ பண்ண யோசிக்கணும், நம்மளுக்கு வந்து பிரகலாதனா நம்ம வந்து இருக்கணும். நம்மளுக்கு எப்போவுமே பாபா இருக்காரு. நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் இங்கே பாபாவை நம்புங்க. அவர் நம்மளுக்கு நரசிம்மராக வந்து எந்த தீய சக்தி இருந்தாலும் அதையும் அவர் அழிக்கிறதுக்கு வருவார். பிரகலாதன்னா நம்ம இருக்கிற பட்சத்தில் பாபா நம்மக்கிட்ட கருணை பார்வை பார்த்து அதுவும் நம்மளுக்கு அருள்மழை பொழியறதுக்கு நம்ம கூடவே இருக்கிறாரு. ஒன்லி நம்ம அவர் மேலே நம்பிக்கை வைக்கணும் நம்மளுக்கு வந்து. ஓகே, ஸோ இதோட நம்மளுக்கு வந்து நரசிம்ம அவதாரம் வந்து முடியுது. நம்ம வாரம் வாரம் நான் சொல்கிற இது வந்து இந்த இந்த அவதாரத்தை படிக்கிற பட்சத்தில் கிடைக்கிற நற்பலன் வந்து என்ன. ஸோ இப்போ நம்ம நரசிம்ம அவதாரத்தை வந்து நம்ம இப்போ நம்ம கேட்டிருக்கோம், சேர்ந்து பார்த்துருக்கோம்னு கூட சொல்லலாம். ஸோ அப்போது அவங்களுக்கு கிடைக்கிற நற்பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நரசிம்ம அவதாரம் எதிரிகளால் நோயால் அவதிப்படும் போதெல்லாம் படிப்பவருக்கு துன்பங்கள் நீங்கி சம்பத்தை சேர்க்கும், 16 பேர்களையும் கொடுக்கும் வல்லமை கொண்டது இது. அடுத்த வாரம் என்ன அவதாரம்? அடுத்த வாரம் வாமன அவதாரம். வாமன அவதாரம்னா என்ன பாருங்க, அடுத்த வாரம் உங்களுக்கு வந்து தெரியும். சாய்ராம் சாய்ராம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். தொடர்ந்து இந்த சேனலில் வர வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க.